நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரே இடத்துலேருந்து மொத்தமாக மூன்று நிறைமாத சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி ஐயந்திரை என்பவர் இடத்துல தாங்க மூன்று மாடுகளும் விற்பனைக்காக வந்திருக்குங்க. மூன்றுமே நல்ல தரமான மாடுகள் தாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. மாட்டோட விலை அனைத்து டீட்டெயிலுமே சொல்லியிருக்குங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். முதலாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரியோட பல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து பல்லே போடலைங்க. பல் போடாத தலையீத்து சினை கிடாரிங்க. கன்று போட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இன்னும் டைம் பிடிக்கும். பல் போடலைங்க, தலையீத்து. இந்த கிடாரியோட குணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்பவே பொறுமையான குணமுடைய கிடாரிங்க. நல்லா காம்போலும் நல்லா ரோஸ் காம்பு, நல்லா மடியெலாம் பாருங்கள், நல்லா ரோஸ் மடியில் ரொம்ப சூப்பரான கிடாரியாக இருக்குங்க. ரெண்டு வேளைக்கும் சேர்த்து ஒரு எட்டு லிட்டர்லேருந்து அதிகபட்சமாக ஒரு ஒன்பது லிட்டர் வரைக்கும் பால் அளவு தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சுழியை பொறுத்த வரைக்கும் ஒரே சுழி தாங்க, அசவுல இருக்குது, அசவு சுழி மட்டும் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். நெத்திலையும் பாருங்கள், ஒரே சுழி தான், இதனால் எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை பொறுத்த வரைக்குங்க ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தாங்க. வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாங்க விலையை வந்து சொல்லியிருக்குது. முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாலும் அதுலேருந்தும் கண்டிப்பாக கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சும் கொடுத்துர்லாம். கிடாரி பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கூப்பிட்டு பேசுங்க. ஜெர்சியில் ஒரு நல்ல செவலை கலரில் நல்லா கிடாரியாக வாங்கணும். கைக்கு அடக்கமாக வீட்டுக்கு கச்சிதமான மாடாக இருக்கணும், விலைக்கும் கம்மியாக இருக்கணும், ஒரு எட்டு ஒன்பது லிட்டர் கறவை வர்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாடு பொருத்தமானதாக இருக்குங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆல் பிளாக் கிடாரிங்க. நல்லா ஆல் பிளாக்கில் மடி வெள்ளையாக இருக்கும், கால் வெள்ளையாக இருக்கும். நல்ல வளர்ப்பில், நல்ல ஷைனிங்கில், நல்ல டைப்பு, நல்ல ஜாதி பொறுப்பில், நல்ல கிடாரி, நல்ல தெளிவான கிடாரிங்க. ரெண்டே பல்லில் கிடாரி பாருங்கள், நல்ல மினுமினுப்பு காட்டுது, நல்ல தரமான வளர்ப்பு. ரெண்டு பல்லுங்க, தலையீத்து. கிடாரியோட சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்திலே இருக்குதுங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க. இந்த கிடாரி பார்த்திங்கன்னா கன்று போட வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குது. கண்டிப்பாக வந்து ரொம்ப சூப்பராக வந்து மடி பண்ணும். ஏன்னா நல்லா ஜாதி கிடாரிங்க. பதினஞ்சு நாளுங்கிறது ஒரு அஞ்சு நாள் முன்ன பின்ன சேர்ந்து ஆனாலும் மடி பண்ணும்போது கிடாரியோட நோட்டம் வந்து கண்டிப்பாக ரேட் வந்து சேர்ந்து போகும். கிடாரியோட மடி அந்த தரத்தில் பார்க்கும்போது மாடு வேறு லெவலாக இருக்கும். காம்போலம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. நாலு காம்பு நல்லா அச்சில் ஊற்றுன மாதிரி நல்லா ஸ்பேஸ் விட்டு சூப்பராக வந்துருக்குதுங்க. பத்து லிட்டர்லேருந்து பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் தாராளமாக இந்த தலைச்சயத்திலேயே கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலாம். கிடாரியோட சுழியும் பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குது. சுழி சுத்தம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. குணத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ரொம்பவே பொறுமையான குணமுடைய கிடாரி. அதே போல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு மூன்று மாடுகளுமே சூப்பரான மாடுங்க. எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்குதுங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை பொறுத்த வரைக்கும் ரூபாய் ஐம்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்குதுங்க. ஐம்பதாயிரரூபா விலை சொன்னாலும் கண்டிப்பாக அதிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து பண்ணிக்கலாம். மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கூப்பிட்டு பேசுங்க. விலை வந்து அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நல்லா தெளிவான கிடாரிங்க, நல்லா வளமான கிடாரி. ரெண்டு பல்லு சூப்பர் வளர்ப்பில் இருக்குது. கண்டிப்பாக பத்து ஈத்துக்கு மாடு மாற்ற வேண்டிய பிரச்சனையே இருக்காது. தீனி தண்ணிக்கு சொகுசு பண்ணுறதெல்லாம் கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு அருமையான கிடாரி. தேவைன்னா கூப்பிட்டு பேசுங்க. இந்த கிடாரி மட்டும் இல்லைங்க, இன்னொரு இரண்டாவது ஈத்து மாடும் இருக்குது. அந்த மாட்டை பற்றின டீட்டெயிலும் பார்த்துடலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ஆறே பல்லு தாங்க. மாடு பார்த்திங்கன்னா இப்போது இரண்டாவது ஈத்து சனியாக இருக்குங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளைக்குள்ளேயே வந்து கன்று போட்டுருங்க. நல்லா மடி எடுத்துருச்சு. ஈத்து மாடுங்கிறதுனால டக்குன்னு வந்து இனிமேல் மடி எடுத்துரும். இன்னும் ஒரு பத்து நாளைக்குள்ளேயே வந்து அதிகபட்சமாக கன்று போட்டுரும். ஆறு பல் இரண்டாவது ஈத்து. தலைச்ச ஈத்துலேயே இந்த மாடு வந்து ஒரு பதினோரு லிட்டர் வந்து கறந்த மாடுங்க. ஆறு அஞ்சும் பதினோரு லிட்டர் கறந்த மாடு. இந்த ஈத்துக்கு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வந்து கண்டிப்பாக சேர்ந்து தான் கறக்கும். ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சுழி சுத்தமான மாடுங்க. ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்துலேயே இருக்குது. நெத்திலையும் ஒரே சுழி, முதுகு மேலேயும் ஒரே சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குங்க. அதே போல் மாடு வந்து பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு ஈத்து மாட்டில் கொஞ்சம் ஓரளவுக்கு எலும்பு கணம் இருக்குங்க. நல்ல மாடாக இருக்குது. விலையே ரொம்ப கம்மியான விலை தாங்க சொல்லிருக்குதுங்க. நல்ல காம்போலம் மடி செட்டு, நல்ல ரோஸ் காம்பு, நல்லா ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறக்கூடிய கெப்பாசிட்டியில் மாடு நல்லா தரமாக இருக்குது. நல்ல மடி செட்டு, காம்போலம் பாருங்கள். நரம்பு தரையிலேருந்து எல்லாமே அருமையாக இருக்குங்க. நல்லா காம்பெலாம் நல்லா இடைவேளை விட்டு வந்துருக்குதுங்க. தீனி தண்ணி மேய்ச்சலுக்கு ரொம்ப அருமையான ஒரு மாடு. நல்லா போட்டு நல்லா பராமரிப்பு பண்ணோம் அப்படின்னா பதிமூணு லிட்டர்லாம் அசால்ட்டாக கறக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மாடு கறந்த மாடு தான். பதினோரு லிட்டர் கறந்த மாடு தலைச்சயத்துலேயே. சுழி பாருங்க, எல்லாமே கை வச்சு காமிச்சிருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாங்க ரேட்டு வந்து சொல்லிருக்குது. ஆறு பல்லு ரெண்டாவது ஈத்தில் நல்ல மாடாக இருக்குதுங்க. நாற்பத்தி எட்டு ஐநூறு விலை சொன்னாலுமே கண்டிப்பாக அனுசரித்து வாங்கிக்கலாம். இன்றைக்கி வந்து மூன்று மாடுகள் வீடியோ போட்டிருக்கு. மூன்றுமே விலைக்கும் கரெக்டாக இருக்குது. மூன்றுமே தெளிவான மாடுகள் தாங்க. எல்லாமே வந்து வீட்டு யூஸ்க்கு ரொம்ப அருமையான ஒரு மாடுகளாக தான் இருக்குது. கூப்பிட்டு பேசுங்க. எல்லாமே சொன்ன விலையிலேருந்து கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.